Friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி நம்ம வந்து மிக்சடான நியூ அரைவல்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான நல்ல கிராண்டான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். இது வந்து சிங்கிள் ஹுக்கு. சேம் இதே பேட்டர்னில் டபுள் ஹுக் கூட அவைலபிள் இருக்குது. அதுவுமே இதே வீடியோவில் வேறு செயின் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த செயின் ப்ளஸ் இந்த டாலர் சேர்த்து உங்களுக்கு 1500 ருபீஸ் வரும். இந்த டாலரே வந்து அரௌண்ட் 800 ருபீஸ் கிட்ட வரும், ஓகேவா? ஸோ இந்த செயின்மே 850 ருபீஸ் தான். சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு 1499 rupees plus shipping cost வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1499 rupees plus shipping cost. ரெண்டுமே ஃபார்மிங்னா, ஓகேவா? ஸோ ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்னா பார்க்குறதுக்கு அப்படியே அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். ஸோ லென்த் இப்படி வச்சு காட்டுறேன் பாருங்கள். 8 புடி செயின் இது. 1499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஹுக், ஓகேவா? ஸோ இதிலே வந்து உங்களுக்கு டபுள் சைட் கூட அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக அந்த லக்ஷ்மி அம்மன் வந்து நல்ல பார்வையாக தெரிகிற மாதிரி இருப்பாங்க. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. டபுள் சைடில் அன்னப்பறவை மாடலில் லோட்டஸில் லக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரியான ஒரு செயின் டாலர் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. 1499 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ்ஸு. நல்ல ஒரு கிராண்ட் டிசைனாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதுவே ரொம்ப உங்களுக்கு காஸ்ட் அதிகமாக வரும். ஸோ க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. மல்டி கலர் காம்பினேஷன் ஸ்டோன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான ஸ்டட்டும் வருது. நீங்கள் ஸ்டட்டு மட்டும் கூட ஏதாவது அக்கேஷ்னல் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து 1300 ருபீஸ் வரும். 1300 rupees plus shipping. அவ்வளோ சூப்பராக பார்க்க அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். அட்டிகை பேட்டர்னில் பண்ணியிருப்பாங்க. So 1300 rupees plus shipping. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். இயரிங்குமே பேக் சைடில் திருகாணி பேட்டர்னில் வரும், ஓகேவா? ரேட் வந்து 1300 rupees plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 1300 plus shipping. So next வந்து இந்த அன்னப்பறவை டாலர் செயின் நேற்று இன்ஸ்டாவில் நான் போட்டிருந்தேன் ரீல்ஸ். அதை பார்த்து கூட நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. 1699 rupees plus shipping. YouTube வீடியோவில் இப்போ தான் நம்ம ஷோ பண்ணுறோம். அன்னப்பறவையில் நிறைய டிசைன் இருக்குது. இது ஒரு டிசைன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ஸ்டோன்ஸ் கொடுத்து பண்ணியிருப்பாங்க ஒர்க்கு. 1699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெண்டுமே உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. இந்த டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே வந்து உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் வருது. செயினோட லென்த் வந்து 8 புடி செயின், 24 இன்ச்சஸ் 8 புடி செயின் இதில் கொடுத்துருக்கேன். 1699 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளியர் வீடியோ வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ லென்த் வந்து 24 inches, 1699 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான கிராஸ் டாலரு. இது 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். Micro plated chain plus dollar வரும். ஐம்பொன் டாலர் வரும். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பட்டை செயின் 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்கேன். 24 இன்ச்சஸில் செயின் கொடுத்துருக்கேன். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 450 rupees plus shipping cost.
24 இன்ச்சஸ் செயினோட லென்த் வந்து நல்லா லென்த்தாக லாங்காக வேணுன்றவங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஷார்ட்டு கிடையாது. 24 இன்ச்சஸ் லென்த், 8 புடி செயின் இது. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் செயினுக்கு இந்த மாதிரி ஐம்பொன் டாலர் கொடுத்துருக்கேன். 980 rupees plus shipping cost வரும். ஓம் டாலர் வந்து ஐம்பொனில் வரும். இந்த செயின் வந்து ஃபார்மிங்கில் நல்ல பட்டை செயின் பேட்டர்னில் வருது பாருங்கள். 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயின் மட்டுமே 899 ருபீஸ் வரும். ஸோ டாலர் ப்ளஸ் செயின் வாங்கும்போது உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். இது வந்து ஃபார்மிங் செயின், பட்டை செயினில் ஃபார்மிங் மாடல் செயின் இது. 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான மேங்கோ ஷேப் டாலர் இது. நல்ல பெரிய டாலர் இது, ஓகேவா? டாலரை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸே வரும். இது நல்ல பெரிய டாலர், கையகலத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த டாலர் ப்ளஸ் செயினோட லென்த் வந்து 30 inches. Dollar plus 30 inches chain வந்து உங்களுக்கு 1499 rupees plus shipping cost வரும். டாலரும் செயினும் சேர்த்து இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்குது. ஸ்மால் சைஸ்னால் உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். இதில் நான் போட்டிருக்கிறது நல்ல பெரிய சைஸு, அதுக்கேற்ற மாதிரி செயினுமே நல்லா லாங்காக கொடுத்துருக்கேன். தெரியாமல் ஒரு சில பேர் வந்து ரேட்டு அதிகம் அதிகம்னு கமெண்ட் பண்ணாதீங்க. என்ன குவாலிட்டியில் நம்ம ப்ராடக்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பாருங்கள், ஓகேவா? நல்ல குவாலிட்டியாக ஒன் டைம் வாங்கினாலும் ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்க. என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அதே மாதிரி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஆகுனா இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம் கமெண்ட்டு ஒரு சில பேர் அதுவும் கண்டினியூ அந்த ஒரே பேர் தான் திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, முன்னாடி நம்ம எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் போட்டோம். இப்போ எல்லாருமே ஃபார்மிங் தான் கேட்குறாங்க. ஸோ ஃபார்மிங் ஜுவல்லரி ரேட் அதிகம். நான் மைக்ரோவும் போடுறேன், ஃபார்மிங்கும் போடுறேன். ஸோ எது உங்களுக்கு வேணுமோ அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் வரும். ஃபார்மிங் ரேட் அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் வரும், ஓகேவா? ஸோ பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட ரேட் இருக்கும், ஓகேவா? So 1499 rupees, 30 inches chain plus big size dollar இது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் ஹூக் டாலர் செயின் ஃபார்மிங்கில் வருது. 450 ரூபா plus shipping cost. Dollar plus chain. இதே பிளைன் டாலர் போட்டால் உங்களுக்கு கம்மியாக வரும். இதில் கல் வச்ச டாலர் அப்படிங்கிறனால உங்களுக்கு 450 ரூபா வருது, ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஷார்ட் செயினுக்கு இந்த டாலர் நான் போட்டிருக்கேன், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 450 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரி, ஓகேவா? ஸோ குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பற்றி நீங்கள் வந்து கவலையப்பட வேணாம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து போடுறோம். அதில் கூட நான் ஃபீட்பேக் எல்லாமே உங்களுக்கு ஹைலைட்டில் பண்ணி வச்சிருப்பேன், போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான necklace, 599 rupees plus shipping. நல்ல பெரிய டாலர், சிம்பிளாக ஒரு டாலர் போட்டிருந்தா அது நான் 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நேற்று வீடியோவில், முந்தா நேற்று வீடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன், முந்தா நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கு. அதே மாதிரி பேட்டர்ன் தான், டாலர் மட்டும் வேறு டாலர் உங்களுக்கு போட்டிருக்கோம். ஃபுல் ஒயிட் காம்பினேஷனில் 599 rupees plus shipping cost இதோட ரேட்டு. பெரிய டாலர் இது. சிம்பிளாக ஒரு நெக்லஸ் ஃபுல் ஒயிட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். 550 rupees plus shipping cost.
550 plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் பார்த்தோம்ல, இதுவுமே 1499 rupees plus shipping. அது வந்து சிங்கிள் ஹுக்கில் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் உங்களுக்கு பட்டை செயின் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ டபுள் சைடாக போட பிடிக்குன்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ரெண்டுமே forming collection, 1499 rupees plus shipping, ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான நியூ அரைவல்ஸ் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நிறைய நியூ அரைவல்ஸ் இருக்குது. புதுசாக நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? 1499 rupees. ஒரு சில கலெக்ஷன் வந்து நான் வெப்சைட்டில் கூட இப்போ போட்டிருக்கேன். வெப்சைட்லேருந்து இந்த ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கலாம் நான் போடுறது கிடையாது. நிறைய குவான்டிட்டி இருக்கிறது மட்டும் தான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் கூட செக் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபார்மிங் செயினுக்கு இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப்பில் சிவன் இருக்க மாதிரியான ஒரு டாலர் கொடுத்துருக்கேன். 650 rupees plus shipping. Chain வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஃபார்மிங் செயின், ஓகேவா? 650 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். இந்த ஹார்ட்டில் வந்து கிராஸ் கிடையாது, சிவன், ஓகேவா? சிவன் டாலர் இருக்க மாதிரி ட்ரெண்டியான ஒரு டிசைன் இது. 650 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டாலர் இது. சிங்க முகம் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான டாலர். இந்த டாலருக்கு நல்ல லாங் செயினாக கொடுத்துருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி ஜென்ட்ஸ் தான் இந்த மாதிரி போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஜென்ட்ஸ் செயின் மாடலில் செயின் கொடுத்துருக்கேன். இது வந்து 950 rupees plus shipping வரும். டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. சிங்கமுகம் போட்ட டாலர் இது. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 950 rupees plus shipping. So forming ரெண்டுமே ஃபார்மிங்கில் வருது. லாங் செயின் 24இல் வருது. 950 rupees plus shipping. Next வந்து 450 rupees short chain மாடலில் ஒரு ரெண்டு டிசைன் டாலர் வந்து டிஃப்ரெண்ட்டான மாடலில் வந்திருக்கு. ஸோ ரெண்டு விதமான டாலர் செயினுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் செயின் கொடுத்துருக்கேன். இந்த டாலர் இந்த செயினில் வேணாலும் மாற்றிக்கலாம், இந்த டாலர் இதில் வேணாலும் மாற்றிக்கலாம். ஸோ ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். 450 ரூபா plus shipping cost. Short chain 18 inches மாடலில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் இது. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நிமிஷம் போயிடுச்சு, 8 நிமிஷத்துக்கு மேலே. அதுக்கு மேலே பொறுமை இருக்காது வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். இன்னும் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.